வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 23ஆம் அத்தியாயமான அந்நியமாதலும் ஐக்கியமாதலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். பொதுநலம் என்பது தன்னலத்தின் விரிவாக்கமே ஆகும். அது தன்னலத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதல்ல, தன்னலத்திற்கு நேர் எதிரானதும் அல்ல. தன்னலத்தின் பரப்பு விரிவடைய விரிவடைய அது பொதுநலத்தின் பண்புகளை பெறுகிறது. ஒருவரின் நலன் என்பதிலிருந்து ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களின் நலன்களாக எல்லை விரிவடையும் போது தனிநபருக்குரிய தன்னலமானது பிறருக்கும் உரிய பொதுநலம் என்னும் வடிவத்தையும் பண்பையும் கொண்டதாக மாற்றம் பெறுகிறது. குடும்ப நலன் என்பதுவும் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களின் நலன்கள் என்பதால் அவை தனிநபர் நலன்களிலிருந்து விரிவாக்கம் பெற்ற பலருக்கும் உரிய பொதுநலமாக அடையாளம் பெறும். ஒருவரின் தன்னலம் என்பது தனது குடும்ப நலமாக மாற்றம் பெறுகின்ற நிலையில் அவரது தன்னலம் என்பது மாறி அவரின் குடும்பத்தின் பொதுநலமாக பரிணாமம் பெறுகிறது. குடும்ப நலம் என்பது அந்த குடும்பத்தை சார்ந்த தனியொருவரின் நலன்களுக்கு முற்றிலும் மாறுபட்டதோ அல்லது முரண்பட்டதோ அல்ல. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபரின் நலன்களின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி நிலையே குடும்ப நலம் என்னும் பொதுநலமாக அமைகிறது. அதாவது இத்தகைய பொதுநலம் என்பது சற்று விரிவடைந்த தன்னலமே ஆகும். தான் என்பதிலிருந்து தன் குடும்பம் என்று எல்லை விரிவடையும் போது குடும்பத்தில் உள்ள பிறரையும் தன்னோடு இணைத்துக் கொள்ளுதல் நிகழ்கிறது. குடும்பத்தில் உள்ள பிற யாரையும் பொருட்படுத்தாமல் தன்னை மட்டுமே முதன்மைப்படுத்தும் போது, முன்னிறுத்தும் போது குடும்பத்தினரிடமிருந்தே தனிமைப்படும் நிலை உருவாகும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரோடும் ஒருங்கிணைதல் என்னும் ஐக்கியமாதல் நிகழாமல் அந்நியமாதல் நிகழும் நிலையும் ஏற்படும். தான் என்கிற வளையத்தை தன் குடும்பம் என்கிற வளையமாக விரிக்கும் நிலையில் தனிமைப்படுதல் தவிர்க்கப்பட்டு ஒருங்கிணைந்த ஒன்றாதலும் வலுவாதலும் நிகழும். தான் என்கிற ஒற்றை அலகு தன் குடும்பம் என்கிற ஒற்றை அலகாக மாறும் நிலையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தனிநபர்களின் ஐக்கியமும் அந்த தனிநபர்களுக்கான வலிமைகளின் ஐக்கியமும் ஒரே காலத்தில் நிகழும். இதனால் வடிவத்திலும் வலிமையிலும் கூடுதலான வளர்ச்சியடைந்த ஒற்றை அலகாக அது உருப்பெறுகிறது. ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் உள்ளடங்கிய ஒரு குடும்பம் ஒரே அடையாளங்களை கொண்ட ஒற்றை அலகாக வலிமை பெறுவதற்கு அந்த குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் அது தன் குடும்பம் என்கிற உரிமையை கொண்டிருப்பதே அடிப்படையாகும். அந்த குடும்பத்தில் தானும் ஓர் உறுப்பினர் என்கிற உரிமையை கொண்டாடுவதும் நிகழ்கிறது.
ஒன்றின் மீது உரிமை கொண்டிருத்தல் அல்லது உரிமை கோருதல், அதனுடன் ஒன்றித்து போதல் அல்லது ஒற்றை அலகாக உருப்பெறுதல் நிகழ்வதற்கு அடிப்படையாக அது அமையும். ஒன்றின் மீது உரிமை கொண்டாடுவதன் மூலம் மட்டுமே அந்த ஒன்றுடன் கலந்த ஒன்றாக மாற முடியும். உரிமையில்லாத ஒன்றுடன் அல்லது உரிமை கொண்டாடாத ஒன்றுடன் ஒருங்கிணைந்து ஒன்றாகவே கலந்து இயங்கிட இயலாது. உரிமை கொண்டாடும் ஒன்றுடன் மட்டுமே ஒருங்கிணைய அல்லது ஒன்றிணைய முடியும். ஒரு குடும்பம் தன் குடும்பம் என்று உரிமை கொண்டிருப்பதன் மூலம் அல்லது உரிமை கொண்டாடுவதன் மூலம் அக்குடும்பத்தின் நலன்கள் யாவும் தன்னுடைய நலன்கள் என கருதும் நிலை உருவாகிறது. அதாவது குடும்பத்தின் நலமானது அல்லது அக்குடும்பத்தினரின் பொதுநலமானது தன்னலமாகவே அடையாளம் பெறுகிறது. அத்தகைய தன்னலம் அக்குடும்பத்தை உரிமை கொண்டாடுவதில் அல்லது சொந்தம் கொண்டாடுவதில் விரிவடைந்த ஒன்றாகும். இவ்வாறு உரிமை கொண்டாடுவது அல்லது சொந்தம் கொண்டாடுவதன் பரப்பு அல்லது எல்லை விரிவடைய விரிவடைய தன்னலத்தின் பரப்பும் விரிவடைவதாகவே அமையும். அதாவது விரிவடையும் உரிமை பரப்பும் அதன் மூலம் விரிவடையும் தன்னலப் பரப்பும் அவ்வாறு விரிவடைந்த ஒன்றின் பொதுநலப் பரப்பாக விளங்கும். தான் என்பதன் உரிமை பரப்பு தன் குடும்பம் என்கிற உரிமை பரப்பாக விரிவடையும் நிலையில் தான் என்கிற தன்னலப் பரப்பும் தன் குடும்பம் என்கிற தன்னலப் பரப்பாக விரிவடைகிறது. அதுவே அந்த குடும்பத்தின் பொதுநலப் பரப்பாகவும் அமைகிறது. தன்னலம் என்பது தனிநபர் நலன்களை மட்டுமே குறிப்பதாக கருத முடியாது. தன் குடும்பம், தன் ஊர், தன் சாதி, தன் மொழி, தன் இனம், தன் மதம், தன் தேசம் என தன்னுடையது என்று உரிமை கொண்டாடும் ஒவ்வொன்றின் நலமும் அவ்வாறு உரிமை கொண்டாடுவோரின் தன்னலமாகவே கருதலாம். அதாவது தன்னலம் என்பது இது என்னுடையது என்று உரிமை கொண்டாடுவது அல்லது சொந்தம் கொண்டாடுவதை அடிப்படையாக கொண்டதாகும். பிற நலன்களை அல்லது பிறர் நலன்களை பொருட்படுத்தாத தனிநபர் நலன்களை தவிர பிற நலன்கள் யாவும் பொதுநலத்தை அடிப்படையாக கொண்டவையே ஆகும். அவை ஒவ்வொன்றும் ஒப்பீட்டளவில் இன்னொன்றின் நலன்களுக்கான பரப்பை விட குறுகியதாகவோ அல்லது விரிந்து பரந்ததாகவோ அமையலாம். அளவும் வடிவும் எவ்வாறாயினும் இது என்னுடையது என்று சொந்தம் கொண்டாடப்படும் ஒவ்வொன்றின் நலமும் அவ்வாறு சொந்தம் கொண்டாடுவோரின் தன்னலமாகவே கருதப்படும். குடும்ப நலன்கள் அந்த குடும்பத்தின் தனிநபர் நலன்களிலிருந்து மிகவும் இடைவெளி கொண்டதாக இருப்பதில்லை. அவற்றை பிரித்து பார்க்க இயலாத அளவிற்கு அவை மிகுந்த நெருக்கமும் இறுக்கமும் கொண்டவை. எனவே குடும்ப நலத்தை பொதுநலத்தின் அடையாளமாக ஏற்பதில்லை. ஆனால் ஊர் நலம், சாதி நலம், மொழி நலம், இன நலம், மத நலம் மற்றும் தேச நலம் போன்றவை யாவும் பொதுநலத்தின் அடையாளங்களாகவே ஏற்கப்படுகின்றன. ஆயினும் பிறவற்றின் நலன்களுடன் ஒப்பிடும்போது அவை பரப்பில் குறுகியதாகவோ வலுவில் குன்றியதாகவோ இருக்கலாம். தன் ஊர் நலத்தை முன்னிறுத்துகிற போது பிற ஊர்களின் நலன்களிலிருந்து ஒப்பீட்டளவில் குறுகியதாகவும் வலுக்குன்றியதாகவும் விளங்கும். எனினும் இது பொதுநலத்தை அடிப்படையாக கொண்ட தன்னல பரப்பேயாகும். இவ்வாறு சாதி, மொழி, இனம், மதம், தேசம் போன்ற அலகுகள் மேலும் மேலும் விரிவடைகின்ற பரப்புகளையும் வலுக்களையும் கொண்டிருந்தாலும் அவை யாவும் பொதுநலத்தை அடிப்படையாக கொண்ட தன்னல பரப்புகளே ஆகும். தன் சாதி நலன்களையோ, தன் மொழி நலன்களையோ, தன் இன நலன்களையோ, தன் மத நலன்களையோ, தன் தேச நலன்களையோ முதன்மைப்படுத்தும் போது பிற சாதி, பிற மொழி, பிற இன, பிற மத, பிற தேச நலன்களை பொருட்படுத்தாத அல்லது புறக்கணிக்கிற நிலையும் அல்லது எதிர்க்கிற நிலையும் ஏற்படலாம். அதாவது ஒன்றை தன்னுடையது என்று உரிமை கொண்டாடும் போது அந்த ஒன்றை தவிர மற்றவை யாவும் தனக்கு உரியவை அல்ல என்றோ எதிரானவை என்றோ கருதி அவற்றை புறக்கணிக்கிற அல்லது பகைக்கிற சூழல்கள் உருவாகும். ஒன்றை புறக்கணிப்பது அல்லது பகைப்பதன் மூலம் மட்டுமே இன்னொன்றின் நலன்களை மீட்கவோ அல்லது பாதுகாக்கவோ முடியுமெனில் அந்த இன்னொன்றை தன்னுடையது என்று உரிமை கொண்டாடுவது, சொந்தம் கொண்டாடுவது இன்றியமையாததாகும். அதாவது ஒன்றின் நலன்களை மீட்கவோ அல்லது பாதுகாக்கவோ வேண்டுமெனில் அந்த ஒன்றை தன்னுடையது என்று சொந்தம் கொண்டாட வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகும். தன்னுடையது என்கிற தன்னலம்தான் அதன் மீது தீவிர ஈடுபாட்டையும் பொறுப்பையும் உருவாக்கும். இது மானுடத்தின் இயங்கியல் பண்பாகும். தன்னுடையது அல்லாத எந்த ஒன்றின் மீதும் அல்லது அவ்வாறு சொந்தம் கொண்டாடாத எந்த ஒன்றின் மீதும் மானுடம் ஈடுபாடு காட்டுவதில்லை, பொறுப்பேற்பதில்லை. அவ்வாறு ஈடுபாடு காட்டாத, பொறுப்பேற்காத எந்த ஒன்றின் நலன்களை பற்றியும் கவலைப்படுவதில்லை, அக்கறை செலுத்துவதில்லை. தனக்கு சொந்தமில்லாத ஒன்றுக்கு எதிரானவற்றை கண்டுகொள்வதும் இல்லை. அதாவது ஒன்றின் நலன்களுக்கான பாதுகாப்பு என்பது அந்த ஒன்றை தனக்கு சொந்தமானது என்று உரிமை கொண்டாடுவதில் தான் அடங்கியுள்ளது. தன்னுடையது எது என்று வரையறுப்பது தனிநபரின் விருப்பத்தை அல்லது நோக்கத்தை பொறுத்து அமையும். தன்னுடைய தனிநபர் நலன், தன்னுடைய குடும்ப நலன், தன்னுடைய சாதி நலன், தன்னுடைய மொழி அல்லது இன நலன், தன்னுடைய மத நலன், தன்னுடைய தேச நலன் போன்ற பல்வேறு அலகுகளில் எது தன்னுடையது என்பதை தனிநபரின் விருப்பத்திலிருந்தோ நோக்கத்திலிருந்தோ வரையறுக்க நேரும். அவரவரின் பொது இலக்கை அடிப்படையாக கொண்டு அது தீர்மானிக்கப்படலாம். தமது பொது இலக்கை எட்டுவதற்கேற்ற அலகுகளை அடிப்படையாக கொண்டு அமைப்பாதலை நிகழ்த்த வேண்டிய தேவை எழலாம். அமைப்பாதல் நடவடிக்கையிலும் தன்னுடையது என்கிற உரிமை கொண்டாடுதல் இன்றியமையாததாகும்.
இந்த அமைப்பு என்னுடையது, இந்த அமைப்பின் கொள்கை கோட்பாடுகள் எனக்கு சொந்தமானவை, இந்த அமைப்பை சார்ந்த அனைவரும் எனக்கு சொந்தமானவர்கள், இந்த அமைப்பின் உடைமைகள் யாவும் எனக்கு உரிமையுடையவை, இந்த அமைப்பின் நலன்கள் யாவும் என்னை சார்ந்தவை, இந்த அமைப்போடு தொடர்புடைய அனைத்திலும் எனக்கு பொறுப்பு உண்டு. இப்படி அமைப்பையும் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்தையும் உரிமை கொண்டாடாத எவராலும் அமைப்பின் நலன்களின் மீது அக்கறை காட்ட இயலாது. அமைப்புக்கு எதிரானவற்றை முறியடிக்கவோ சிதைக்கவோ அத்தகையோரால் ஆர்வம் காட்ட இயலாது. அமைப்பை சீர்குலைக்கவும் சிதறடிக்கவும் அவர்களே துணியலாம் அல்லது பிறருக்கு துணை போகவும் செய்யலாம். அமைப்பை வலுவாக கட்டமைப்பதிலோ வளர்த்தெடுப்பதிலோ அவர்களுக்கு ஈடுபாடு ஏற்படாது. தனிப்பட்ட தன்னுடைய நலன்களுக்காக மட்டுமே அமைப்பை பயன்படுத்திக் கொள்ள அவர்களுக்கு தயக்கமோ கூச்சமோ இருக்காது. தன்னுடைய நலன்கள் பாதிக்கப்படும் போது அமைப்பையே பலி கொடுப்பதற்கும் அவர்களுக்கு அச்சம் வராது. அதாவது அமைப்பிலிருந்து அந்நியப்பட்டு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளும் தனிநபர் எவராலும் அமைப்பின் பாதுகாப்பையும் அமைப்பின் பிற நலன்களையும் முதன்மைப்படுத்தவே இயலாது. அமைப்போடு ஐக்கியமாகி அமைப்பின் அனைத்து வகை நலன்களையும் முன்னிறுத்துவோரால் மட்டுமே அமைப்பையும் தன்னையும் ஒருங்கிணைத்து பாதுகாத்திட இயலும். அமைப்பை தனக்கு சொந்தமானது என ஏற்காமல் அமைப்போடு ஒன்றித்து இயங்கிட இயலாது. அமைப்பின் அனைத்து வகை உறவுகளையும் உடைமைகளையும் அதன் ஆற்றல்களையும் தன்னுடையவை என்று ஏற்பதும் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்துக்குமே தாமே பொறுப்பேற்பதும் போன்ற நடவடிக்கைகள்தாம் அமைப்பை சொந்தம் கொண்டாடுவதாக அமையும். அத்தகைய உரிமை மற்றும் பொறுப்பு ஆகியவை அமைப்பை சார்ந்த அனைவருக்குமான கூட்டுரிமை மற்றும் கூட்டு பொறுப்பு ஆகும். அதாவது அமைப்பு தன்னுடையது என்று ஏற்பது தனிநபருக்கு மட்டுமே உரிய உரிமை அல்லது உடைமை என்றாகாது. அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவரும் அந்த அமைப்பை தன்னுடையது என்று ஏற்பது அனைவருக்குமான கூட்டு உரிமை அல்லது கூட்டு உடைமை என்பதே ஆகும். இத்தகைய கூட்டு சொந்தமானது அமைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தனது சொந்தமாக ஏற்பதிலிருந்தே உருவாகும். அமைப்பை சார்ந்தவர்களை தனது சொந்தமாக ஏற்க இயலவில்லை எனில் அந்த அமைப்பையும் தனக்கு சொந்தமானதாக அல்லது கூட்டு சொந்தமானதாக கருதவே இயலாத நிலைதான் ஏற்படும். தன்னை மட்டுமே முன்னிறுத்தும் தனிநபர் நலன்களை அடிப்படையாக கொண்ட தன்னலம் என்பது மிகவும் தீங்கானது. தன்னையே அமைப்புடன் ஐக்கியப்படுத்தி கொண்டு தன்னையும் அமைப்பையும் பிரித்து பாராமல் அமைப்பு நலன்கள் தன்னுடைய நலன்கள் என்று வேறுபடுத்தி காண இயலாத வகையில் அமைப்பை முன்னிறுத்தும் தனிநபரின் தன்னலம் அமைப்பை சார்ந்த அனைவருக்கும் பாதுகாப்பானது.
தனிநபர் முதன்மைப்படுத்தும் தன்னலம் அமைப்பிடமிருந்து அந்த தனிநபரை தனிமைப்படுத்தும். அமைப்பை முதன்மைப்படுத்தும் தனிநபரின் தன்னலம் அந்த தனிநபரை அமைப்புடன் ஐக்கியப்படுத்தி வலுவாக்கும். ஐக்கியமாதல் என்னும் நடவடிக்கைகளுக்கு நேரெதிரான அந்நியமாதல் என்பது ஒதுக்குதல் மற்றும் ஒதுங்குதல் ஆகிய நடவடிக்கைகளின் வழி நிகழ்வதாகும். தன்னை முன்னிறுத்துவதும் தனிநபரின் நடவடிக்கைகள் தன்னிடமிருந்து பிறரை ஒதுக்கவும் பிறரிடமிருந்து தானே ஒதுங்கவும் வழிவகுக்கும். இவ்வாறு தனிமைப்படுதல் என்னும் அந்நியமாதல் அமைப்புக்கும் தனிநபருக்கும் பயனளிப்பதாக அமையாது. மாறாக அமைப்பாதலுக்கு எதிரானதாக அமையும். ஐக்கியமாதலின் மூலமே அமைப்பாதலை வெற்றிகரமாக நிகழ்த்திட இயலும். ஐக்கியமாதல் என்பது ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாட்டுடனும் அத்தகைய கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட மற்றவர்களுடனும் ஒற்றை அலகாய் ஒன்றித்து இயங்குவதை குறிப்பதாகும். அதாவது கட்டமைக்கப் பெறும் அமைப்புடன் ஒரே வடிவமாய் ஒரே அடையாளமாய் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதாகும். அமைப்பாதல் நடவடிக்கையின் போது அந்நியமாதலை விலக்கி ஐக்கியமாதலை பெருக்கி அமைப்பை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கு அல்லது வழிநடத்துவதற்கு அந்த அமைப்பினை தன்னுடையது என உரிமை கொண்டாடுவது அல்லது சொந்தம் கொண்டாடுவதில்தான் அடங்கியுள்ளது. இவ்வாறு அமைப்பையும் அதன் கொள்கை கோட்பாடுகளையும் அந்த அமைப்பை சார்ந்த உறவுகள் மற்றும் உடைமைகளையும் தன்னுடையது என்று உரிமை கொண்டாடுவது அல்லது சொந்தம் கொண்டாடுவது தனிநபருக்கான தன்னலமாகாது, மாறாக அமைப்புக்கான தன்னலமாகும். அதாவது அமைப்பு நலம் அல்லது மக்கள் நலம் அல்லது பொதுநலம் சார்ந்த தன்னலமாகும். தனக்கு சொந்தமானது என்று ஒன்றின் மீது உரிமை கொண்டாடுவது தன்னலம் என்று வரையறுக்கப்படும் நிலையில் ஒரு அமைப்பை தனக்கு சொந்தமானது என்று உரிமை கொண்டாடுவதும் தன்னலமே ஆகும். ஓர் அமைப்பின் பரப்புக்கு அதன் மீது சொந்தம் கொண்டாடும் உரிமையை விரிவாக்கும் போது தன்னலமும் விரிவாக்கமடைகிறது. அதாவது தன்னுடையது என்கிற தன்னலத்தின் விரிவாக்கமே அமைப்பின் நலமாக அல்லது பொதுநலமாக பரிணாமம் பெறுகிறது. அதாவது ஓர் அமைப்பின் நலம் பொதுநலம் என்ற வரையறையை கொண்டிருந்தாலும் அதனை முற்றும் தனக்கு சொந்தமானது என்று உரிமை கொள்ளும் போது அவ்வாறு உரிமை கொள்ளும் தனிநபரின் தன்னலமாகவே அது கருதப்படும். பிற அமைப்புகளுக்கு மாறாகவோ அல்லது எதிராகவோ அந்த தனிநபர் செயல்பட நேர்வதால் அவர் தன்னுடையதாக கருதும் அமைப்பின் நலம் அவருடைய தன்னலமாகவே அமையும். வெவ்வேறு அளவுகளில் மற்றும் வடிவங்களில் இயங்கும் ஒவ்வொரு அமைப்பும் ஏதேனும் ஒரு வகையில் பிற அமைப்புகளோடு முரண்படுவதால் அவ்வமைப்பின் நலன்கள் முரண்படும் அமைப்பின் நலன்களுக்கு எதிரானவையாக இருக்கும்.
இந்நிலையில் அவ்வமைப்பின் நலன்கள் அவ்வமைப்புக்கான தன்னலமேயாகும். அதனை தன்னுடையதாக கருதுவோருக்கும் அவர்களின் தன்னலமாகவே விளங்கும். ஒட்டுமொத்த மானுடமும் ஒரே குலம், ஒட்டுமொத்த நாடுகளும் ஒரே நாடு, ஒட்டுமொத்த மொழிகளும் ஒரே மொழி என உலகில் யாவும் ஒன்றே என்னும் ஒற்றை அலகை உருவாக்கிட இயலாது. அது இயங்கியலுக்கு முரணானது. அவ்வாறு நிகழவே நிகழாது. பல்வேறு அளவுகள், பல்வேறு வடிவங்கள், பல்வேறு ஆற்றல்கள், பல்வேறு நோக்கங்கள் என மானுடம் மற்றும் பிரபஞ்சம் பன்முக கூறுகளை கொண்டிருப்பதால் பல்வேறு அமைப்புகள் உருவாவதும் இயங்கியல் போக்கேயாகும். இந்நிலையில் வரையறுத்து கொண்ட இலக்கின் அடிப்படையில் திட்டமிட்டு உருவாக்கப்படும் அமைப்பாதல் நடவடிக்கையில் அதனை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு அந்த அமைப்பை சார்ந்த ஒவ்வொருவரும் அதனை தனக்கு சொந்தமானதாக ஏற்றிடல் வேண்டும். அதாவது அது ஒருவருக்கு மட்டுமின்றி ஒவ்வொருவருக்கும் சொந்தம் என்றும் அமைப்பு தொடர்பான நல்லவை அல்லவை யாவற்றுக்கும் ஒருவர் மட்டுமின்றி ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டும். இத்தகு நடவடிக்கைகளே அந்நியமாதலை தவிர்க்கும், ஐக்கியமாதலை நிகழ்த்தும். கூட்டு சொந்தமும் கூட்டு பொறுப்பும் அமைப்பாதலை வெற்றிகரமாக முன்னோக்கி நகர்த்தும். தன்னை மட்டும் முன்னிறுத்தி தனிமையாதல் தவிர்ப்போம். அமைப்பில் தன்னையும் ஒன்றிணைத்து உரிமையோடு காப்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.